ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அக்ஷய திருதி. இன்றைக்கி எடுத்த vlog தான் இது. காலையிலேயே வந்து மரவள்ளிக்கிழங்கு வந்து அவிச்சு பொரித்து வச்சாச்சு. அதை தான் நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனை வந்து எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு நாங்கள் வந்து குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நிறைய முகூர்த்தம் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் க்ரௌடு தான். நாங்களும் இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே எங்கள் கிளாஸ் கப்புள்ஸ்க்கு வந்து இன்றைக்கி மேரேஜ் நடந்தது, அதையும் அட்டன் பண்ணிடலான்ட்டு போயிருந்தோம். நாங்கள் போகிறதுக்குள்ளேயே உள்ளே உள்ள கோயிலுக்குள்ளே வச்சு தாலி கட்டு முடிஞ்சிருச்சு. அப்புறம் நாங்கள் உள்ள சாமிலாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்து ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டு இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். நிறைய கப்புள்ஸ்க்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்து ஒரு ஜூஸ் குடிச்சு கிளம்பிட்டோம். மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. சரி மழை பெய்யறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்ததும் தான் மழை பெய்ய ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா டைமும் ஆகிட்டு அப்புறம் எங்கள் அம்மா வந்து சாம்பார் சாதம் பண்ணியிருந்தாங்க. சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டோம். கூட்டுக்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரையும் ஊறுகாவும் வச்சு சாப்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.